Welcome back to my channel. பாருங்கள், ரெண்டு கிலோ மீனுங்க. ரெண்டு கிலோ மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு கிலோ மீனுக்கு வந்து நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்னது ஒரு ஐம்பது கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வறுக்க போகிறோம், மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், மீன் மசாலா மீன் மசாலா அதே மாதிரி ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஐம்பது கிராம், மீன் மசாலா ஐம்பது கிராம், இஞ்சி பூண்டு நூ நூறு நூறு கிராம். என்ன தனியாத்தூள் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மீன் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மீனை வந்து நல்லா அந்த மசாலாவோடு பிசைஞ்சு வச்சுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள்
கவி வரலையா?
குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான மசாலாலாம் போட்டு நல்லா மீனில் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மீன் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மசாலாவோடு ஊறணும். அப்போ தான் வந்து அந்த சதையிலெல்லாம் வந்து உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு ஏறும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், வவ்வா மீன் ஃப்ரை. வவ்வா மீனை வந்து நம்ம மசாலாலாம் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சோம். ஊற வச்ச மீனை வந்து நம்ம தோசைக்கல்லில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
தலையில விட்டுருமா வறுக்காத.
பாருங்கள், வெளியில் தான் அடுப்பில் தான் நம்ம செஞ்சுன்னுக்குறோம்.
டப்பால தண்ணி மொண்டு போயிடும்.
நல்லா தோசைக்கல்லில் நல்லா ஆயில் ஊற்றிட்டு நம்ம ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் போட்டுருமா
ம் இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்குது.
எப்ப சாமான் எடுக்க போன மாதிரி வா.
ஆமாம், பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகின்னு இருக்குது மீன் ஆயிலில். ஒரு பக்கம் வந்தோடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போட்டிங்கன்னா அதில் இருக்கிற மசாலாலாம் வந்து ஆயிலே ஒட்டிக்கும். மீனை ஒரு சைடு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம மீனை திருப்பி போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நல்லா கொழுக்க எண்ணெய் ஊற்றணுங்க கல்லில். அப்படியே எண்ணெய் மெதுக்கணும். எண்ணெய் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஊற்றி செஞ்சுங்க, எண்ணெய் இல்லாதவங்க கொஞ்சமாக ஊற்றி செஞ்சுங்க. இந்த மாதிரி எங்கள் எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் ஊற்றுவாங்கங்க. நல்லா ஊற்றி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. பாருங்கள், மீன் வந்து ஒரு சைடு வந்துச்சு, நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், வவ்வா மீன் ஆயிலில் எந்த அளவுக்கு குதிக்குது பாருங்கள். இது ஆங்க இந்த மாதிரி நுர வருதுல்ல பாருங்கள். மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வவ்வா மீன் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சிங்க.
எடுத்துட்டாத்தா?
மீன் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம மீன் எடுத்துடலாங்க. இப்படி இப்படி பாருங்கள், வவ்வா மீன் மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வவ்வா மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், வவ்வா ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் வவ்வா வாங்கினீங்கன்னா இதே மாதிரி நம்ம ரெண்டு கிலோ மீன் வாங்கியிருக்கிறோம். அந்த ரெண்டு கிலோ மீனுக்கு எந்த அளவு மசாலா சொல்லியிருப்போம், அதே மாதிரி நீங்களும் மசாலா போட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வறுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
இது போய் சால்ட் வாங்கி அவ்வளோ இந்த.
நன்றி.